Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் வந்து வீட்டுக்கு டெக்கர் பண்ணுறதுக்கு வேண்டி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதுதான் வந்து வந்திருக்கு. வாங்க அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்குதுங்க. நான் நினச்சதை விட ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பார்க்கறது கொஞ்சம் குட்டியாக இருக்குது. ஆனால் கூட ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கு. மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து 8 பீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த அந்த இலையெல்லாம் இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் பிஞ்சு இருக்குது. அதனால் கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிற கூடிய மாதிரி தான் இருக்குது. ரொம்ப இதாகலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், தனியாகவே கழண்டு வந்துருச்சு. நல்லா தான் இருக்குது. நான் இது எவ்வளோன்னு வாங்கினேன்னா 186 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கினேன். 186 ரூபாய்க்கு 8 பீஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப வர்த்துங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது வாங்கி நான் எங்கே வந்து டெக்கர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இது ரொம்ப நாளாக இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம இந்த கோயில் திருவிழாலலாம் வச்சுருப்பாங்க, அப்புறம் நம்ம சின்ன எக்ஸிபிஷனில் அப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் போய் கேட்டோம்னா ஒரு பீஸே வந்து 100 ரூபா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம மீஷோவில் ஆஃபர் போட்டிருந்தப்ப வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நல்ல ப்ராஃபிட்டுங்க. நான் நிறைய பக்கம் நான் கேட்டிருக்கேன், 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் இது அப்போது பார்த்துட்டே இருந்தப்போ இது ஆஃபர் போட்டிருந்தாங்க 180 ரூபான்னு சொல்லிட்டு நான் உடனே வாங்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி 8 பீஸ் வந்து வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா க்ரீனிஷாக ரொம்ப சூப்பராக இருக்குது. என்கிட்ட வந்து மணி பிளான்ட் கூட நான் இன்டோர் பிளான்ட்டாக நிறையா வச்சுருக்கேன். என்கிட்ட பிளான்ட்ஸ் வந்து நிறைய லைவான பிளான்ட் நிறைய இருக்குது. இருந்தால் கூட இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வைக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் அந்த லீஃப் டெக்கர் பீஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வைக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு வந்து கிடைச்ச உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. வாங்க இது எங்கெங்கெல்லாம் வச்சு எப்படி டெக்கர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இதை பெட்ரூமில் தான் வந்து டெக்கர் பண்ண போகிறேங்க. இந்த சென்டராக இருக்குது பாருங்கள், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப லைவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி குட்டி ஸ்டாச்சு என்கிட்ட இருந்துச்சுங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கெட்டதே கேட்காதே, கெட்டதே பேசாதே, கெட்டதை பார்க்காதே. அப்புறம் ஒரு இது வந்து கவலையாக உட்காந்துட்ருக்கு, யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து அழகான குட்டியான ஒரு பீஸ் இது. இதையும் கூட வச்சு இன்றைக்கி நான் டெக்கர் பண்ண போகிறேன். இது வந்து என் பெட்ரூமில் டெக்கர் பண்ணுறேன். பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட் வந்து இது நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து டிவி வந்து மாட்டல, இது வந்து சும்மா தான் இருக்குது. அதில் தான் வந்து டெக்கர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அந்த குட்டி ஸ்டாச்சு இருக்குது பாருங்கள், அதையும் வந்து இது பக்கத்தில் வந்து வச்சுக்கலாம். ஒரு ஃப்ளவர் வாஸ் வச்சு ஒரு அந்த ரெண்டு குட்டி ஸ்டாச்சு இருக்குல்ல, அது இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தாருங்க பார்க்குறதுக்கே. இது சும்மா வச்சுருந்தப்போ கூட இவ்வளோ அழகாக இல்லை, இந்த பிளான்ட் கிட்டே வச்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சிங்க இந்த பிளான்ட்டும் இந்த குட்டி ஸ்டாச்சு இருக்குது பாருங்கள். இது பேர் என்னன்னு தெரில. அது வச்சதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கூட ரெண்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த பிளான்ட் வந்து நம்ம மேலே வச்சிடலாம். இது லைட்டிங்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அந்த க்ரீனிஷ் வந்து அப்படியே லைட் கலரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து எங்கள் பாப்பா ஃபோட்டோ பக்கத்தில் வச்சிடலாம். அவங்க ஃபங்க்ஷன் அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று வந்து ஒன்று வச்சிடலாம். இது 8 இருந்ததுனால எனக்கு ஃபுல்லாக இது கவர் ஆயிடுச்சுங்க. இந்த டிவி யூனிட் ஃபுல்லாமே வந்து இந்த 8 பீஸுமே வந்து கவர் ஆயிடுச்சு. நம்ம ஒன்று நினச்சி வாங்குவோம், ஆனால் அது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரானரியாக ஒன்று கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு வருமா அப்படின்னு தெரில, ஆனால் என் கைக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அது என்னோடய டிவி யூனிட்டுக்கு வந்து இது ரொம்ப அழகாக இருந்ததுனால ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 4 பாக்ஸ் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. 4 பாக்ஸ்லேயும் ஒன்று ஒன்று நம்ம வச்சிடலாம். இதுக்கு பின்னாடி கூட ஏதாவது வைக்கலாம். நான் வந்து சும்மா அப்படி இது மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நிறைய கார்ட்போர்ட் ஷீட்டெல்லாம் வச்சுருப்பா. அதுதான் வந்து முதல்ல நான் வச்சுருந்தேன். நிறைய முதல்ல மருந்து அது இதெல்லாம் வச்சுருந்தேங்க. டெக்கர் பண்ணுற மாதிரியே இல்லை, சும்மா வச்சுருந்தேன். இது வாங்கினதுக்கு அப்புறம் தான் டெக்கர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இது வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப அழகாக டெக்கர் பண்ணிட்டேன். நம்ம வீட்டை வந்து பார்த்து பார்த்து நம்ம பண்ணும்போது அது ரொம்ப நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சும்மா எதுவுமே பண்ணாமல் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து என்ன வேல்யூவாக பண்ணால் கூட அது வந்து அழகு கொடுக்காது. நம்ம வந்து சின்ன விஷயந்தான் பண்ணியிருப்போம், அது வந்து அவ்வளோ வேல்யூபிளாக அவ்வளோ அழகாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா சும்மா இந்த மருந்து டப்பா, எங்கள் பாப்பாவோட புக்ஸு அது இதெல்லாம் போட்டு வச்சுருந்தா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் இதோட வேல்யூவே வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படித்தாங்க மனுஷங்களும் நம்மளுக்கு ஒரு இடத்துல இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு அந்த இடத்துல இருந்தோன்னா நம்மளோட வேல்யூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்துல நம்ம தேவையே இல்லை, அந்த இடத்துக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸே இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம அந்த இடத்துல இருந்தோன்னா நம்ம வந்து எதுக்கு அங்கே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸே இருக்காது, நம்மளுக்கு அந்த இடத்துல வேல்யூவே இருக்காது. இதை நம்ம தெரிஞ்சு நடந்துக்கணும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாயிடுச்சு. இது கூட வந்து ஒரு அலாரம் கிளாக் ஒன்று வச்சுருக்கேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி டெக்கர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் கொடுங்க. Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.